சிவபெருமான் முழுமுதற் பொருள் என்பதற்கான அடையாளங்கள். அவர் ஒருவர் தான் பதி. பதி ஒன்று தான், மித்ததெல்லாம் உயிர் கூட்டம். ஒரு பதி தான் இருக்க முடியும். மணிவாசகர் தெளிவாக சொல்லுகிறார், ஒருவன் என்னும் ஒருவன் காண். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் சொல்லட்டுமா? சரி, ஒன்று நிழல், இன்னொன்று நிஜம். புரியுதா? ஒன்று நிழல், இன்னொன்று நிஜம். நிழலுக்கு டூ டைமென்ஷன், நிஜத்துக்கு த்ரீ டைமென்ஷன். அப்ப நிழலுங்கிறது ரெண்டே ரெண்டு டைமென்ஷன், நிஜங்கிறது தேர்ட் டைமென்ஷனோடையும் சேர்ந்து பார்த்தார், அதுதான் உண்மை. இது நிழல், ரெண்டு டைமென்ஷன். அப்படி இரு கண்களோடு இருக்கக்கூடிய கடவுளெல்லாம் நிழல் கடவுள். மூன்று கண்களை உடைய சிவபெருமான் ஒருவன் தான் உண்மையான கடவுள்.